இதுவுமே த்ரீ டாப்ஸ் தௌசண்ட் தானா?
ஆமாம்,
டக்கரா இருக்குங்க. த்ரீ டாப்ஸ் ட்ரிபிள் நைனுக்கு செம்ம சூப்பர்.
பாருங்க, செவன்ட்டி நைன், முப்பத்தஞ்சு ரூபா ரீட்டெயிலுக்கு.
முப்பத்தி அஞ்சு ரூபா.
ஹோல்சேல் எடுத்தால் முப்பது ரூபா, ரீட்டைல் மட்டும் முப்பத்தஞ்சு ரூபா.
ஆ முப்பத்தி colour.
கலர்
Wow, three tops triple nine. Three tops triple nine. Kalamkari fabric.
பேர் நானூறுரூவா ஐநூறுரூவா விற்கிறாரு.
ம்
நம்ம three tops triple nine.
Triple nine மட்டும்தான்.
ஆமாம்,
சூப்பர். த்ரீ டாப்ஸ் வந்து ட்ரிபிள் நைன் மட்டும்தான். த்ரீ டாப்ஸ் வந்து ட்ரிபிள் நைன் மட்டும்தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Gayu Madurai Shopping. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஷாப்க்கு தான் வந்திருக்கோம். அண்ட் சூப்பரான ஒரு ஆஃபரோடையும் நான் உங்களை வந்து மீட் பண்ண வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த ஷாப் எங்க இருக்கு பாத்தீங்கன்னா மதுரையில இருக்கக்கூடிய நெல்பேட்டையில இருக்கக்கூடிய புது ராஜ்மஹால் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுல இருந்து கொஞ்சம் தூரம் நீங்க ஸ்ட்ரைட்டா வரும்போது உங்களுக்கு வந்து ராம்தேவ் ஸ்வீட்ஸ் கீழே இருக்கும். ஸோ அதுக்கு மாடியில ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் நம்மளோட லக்ஷ்மி டெக்ஸ் இருக்கு. லக்ஷ்மி டெக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேரோட வீடியோஸ்ல நீங்க பார்த்திருப்பீங்க. ஆமாங்க, சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அஃபோர்டபுள் பிரைஸ்ல வந்து உங்களுக்கு வந்து ஆஃபர் கலெக்ஷன்ஸாக கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் போடுறனால நம்ம சேனலுக்காகவே ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த த்ரீ டாப்ஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் ட்ரிபிள் நைனுக்கு மட்டுமே கொடுக்குறாங்க. அண்ட் இந்த சைஸஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா M to double X L size வரைக்குமே இருக்கு. ஸோ நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஆன்லைன் மூலியமாகவும் வாங்கிக்கலாம். அதாவது நீங்கள் இந்த காம்போ ஆஃபர் பார்க்குறீங்க இல்லையா, அந்த த்ரீ பீஸ் வந்துட்டு வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் ஆன்லைன் மூலியமாக வாங்கிக்கலாம். கொரியர் சார்ஜஸ் மட்டும் உங்களோடது. ஸோ வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம வந்து அப்படி என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வாங்க பார்த்தோம். ஆஃபர் டாப் கலெக்ஷன்ஸ்ல என்னென்ன சைஸஸ்ல வச்சிருக்கீங்க?
M L X L double X L triple X L எவ்வளோ இருக்கு.
ட்ரிபிள் எக்ஸல் சைஸ் வரைக்குமே இருக்கா? ஓகே, நான் டபுள் எக்ஸல் சைஸ் வரைக்கும் இருக்குன்னு நினச்சேன். ஓகே, கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாமா?
ஆமாக்கா,
ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கறது ஓப்பன் பண்ணி காமிங்க.
இது பாருங்க
ஓகே, ஸோ ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இதோட நெக் பேட்டர்னே ரொம்ப சூப்பரா இருக்கு.
பாருங்க.
இதுவுமே நம்ம வந்து ஜஸ்ட் த்ரீ டாப்ஸ் வந்து ட்ரிபிள் நைன்ல தான் கொடுக்குறீங்களா?
ஆமாம் சார்,
ரொம்ப அழகா இருக்கு. M to triple X L size வரைக்குமே இருக்கு. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து நமக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு. இதெல்லாம் என்னென்ன ஃபேப்ரிக்ல வச்சிருக்கீங்க? என்னென்ன கிளாத்?
ரியானு காட்டனு டிஷ்ஷு.
ஆ டிஷ்யூ எல்லாத்துலேயும் வச்சிருக்கீங்க. அண்ட் இந்த கலர்ஸ்லாம் பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே உள்ள ஃபுல்லாமே எதை எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் த்ரீ டாப்ஸ் வந்து ட்ரிபிள் நைன் மட்டும்தான். வாவ், இதுவுமே த்ரீ டாப்ஸ் ட்ரிபிள் நைன் தானா?
ஆமாக்கா,
ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இதோட பிரிண்ட் டிசைன்ஸ் ஆகட்டும், இதோட நெக் பேட்டர்ன் ஆகட்டும், ஆ செமையா இருக்குல்ல?
இது பார்த்துங்க, பிரிண்ட் பார்த்துங்க, சின்ன சின்ன பூ.
த்ரீ டாப்ஸ் ட்ரிபிள் நைனுக்கு சூப்பர். ஓகே, வேற லெவல். அண்ட் இங்க பாருங்க. ஸோ அடுத்து இந்த கலருக்காகவே வாங்குவீங்க எல்லாரும். இது வந்து பாக்குறதுக்கு உங்களுக்கு வந்து வீடியோல பிளாக் மாதிரி தெரியும், பட் ப்ரௌன் ஷேட் தானே அது. ஜஸ்ட் த்ரீ டாப்ஸ் வந்து ட்ரிபிள் நைன் மட்டும்தான். ரொம்ப அழகழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. அண்ட் மெரூன் ஷேட்ல நெக் பேட்டர்ன் பாருங்க.
இது பாருங்க, இது ஷார்ட்டு டாப்ஸு, சின்ன
ஆ ஷார்ட் டாப்ஸ். ஓகே, அண்ட் நம்ம பார்க்குறது எல்லாமே அம்பர்லா தானே? எதுவுமே சைட் ஓப்பன் கிடையாதுல்ல?
அம்ரேலா தான், ஃபுல் அம்ரேலா தான். ஆமாம்,
ஓகே, அடுத்து த்ரீ டாப்ஸ் ட்ரிபிள் நைன் மட்டும்தான். இங்கே பாருங்க, அதில் உள்ள பென்டன் பாருங்களேன். அந்த பென்டனுக்காகவே வாங்கலாம்.
இது பாருங்க,
வாவ், ஜஸ்ட் த்ரீ டாப்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ட்ரிபிள் நைன் மட்டும்தான். கலெக்ஷன்ஸ் எல்லாமே கம்மியாக தாங்க எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்கள் ஷாப் வந்து கூட விசிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் எதுவும் இருக்கா?
இது பார்த்துங்க. என்னக்கா?
வீடியோ கால் பண்ணி பார்த்து எதுவும் வாங்கலாமா?
ஆமாம், ஷிப்பிங் சார்ஜு நீங்கள் கொரியர் ஒரு பீஸ் கேட்டால் அனுப்பிச்சிடுவோம், மூணு பீஸ் கேட்டால் அனுப்பிச்சிடுவோம்.
வாங்கலாம். ஓகே, கொடு. ஓகே, அனுப்பிச்சிருவீங்க.
ஆமாம்
ஓகே, அண்ட் இது வந்து டபுள் கலர்ல இருக்கு. த்ரீ டாப்ஸ் வந்து ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் மட்டும்தான். இதுவுமே த்ரீ டாப்ஸ் தௌசண்ட் தானா?
ஆமாம்,
ஆலியா கட்டில் செம சூப்பராக இருக்கு. Cotton fabric, rayon and cotton ஃபேப்ரிக்ல மிக்சர்ல இருக்குங்க. வாவ், இந்த பிளாக் கலர் பாருங்க. இதுவுமே த்ரீ டாப்ஸ் வந்து தௌசண்ட் மட்டும்தான். ஸோ அடுத்து வந்துட்டு ஒரு பிளாக்.
ட்ரிபிள் நைன். இது பாருங்க,
ஏய், நல்லா இருக்குப்பா. த்ரீ டாப்ஸ் வந்து ட்ரிபிள் நைன் மட்டும்தான். சூப்பர். ஆ, அடுத்து
இது பாருங்க, இப்போ நியூ மாடல்.
ம் இதான் நியூ ட்ரெண்டி மாடலா?
ஆமாக்கா, ஸ்டோன் வச்சு ரம்ஜான் வருதுன்னு அடுத்து ரம்ஜானுக்கெல்லாம் இந்த ஐட்டம் தான் கேட்குறாங்க.
ஆ சூப்பர். ஓகே, ஸ்டோன் வச்சு வருது.
ஆமாம்,
செம்ம. த்ரீ டாப்ஸுக்கு நிஜமாவே நம்பவே முடியலங்க, அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸாக இருக்கு. இதுவுமே த்ரீ டாப்ஸ் தௌசண்ட் தாங்க. இங்கே பாருங்க, நெக் பேட்டர்ன்ல நல்ல ஒரிஜினல் மிரர் வந்து வச்சிருக்காங்க. அண்ட் இந்த கலர் பாருங்க.
இது நார்மல் டிசைன் கேட்குறாரானா சிம்பிள் டிசைனு, எதுவுமே ஸ்டோன்லாம் ஒர்க் இல்லாமல் இது.
ஆமா, ஆ அண்ட் இது வந்து பாக்குறதுக்கு வெஸ்டர்ன் லுக் மாதிரி இருக்கு. இதை போட்டு நீங்க ஒரு கட் ஷூ போட்டீங்கன்னா செம்ம சூப்பரா இருக்குங்க. அதுலயே வந்துட்டு உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் கூட இருக்கு பாருங்க.
இதில் கலர் இருக்கு, ஆறு கலர் இருக்காக்கா.
ஆறு கலர் இருக்கா?
ஆமாக்கா, பாருங்க குவாலிட்டி பாருங்கக்கா, நல்லா இருக்கும் பாருங்க.
ஓகே,
எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க.
சூப்பரா இருக்கு. சூப்பர். அண்ட் நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செம்மையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளோட லக்ஷ்மி டெக்ஸ்ல இருந்து பார்த்துட்டே இருக்கீங்க. நிஜமா சொல்றேன், நீங்க நேர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா டெஃபினெட்லி இந்த கலெக்ஷன்ஸ் நீங்க பை பண்ணாம இருக்க மாட்டீங்க.
இது பார்த்துங்கக்கா,
இதுவுமே த்ரீ டாப்ஸ் வந்து ட்ரிபிள் நைன்.
ட்ரிபிள் நைன் தான் வெறும்.
ஓகே, அண்ட் அடுத்து க்ரீன் கலர்.
இது பாருங்கக்கா,
ம் இதுவுமே த்ரீ டாப்ஸ் வந்து ட்ரிபிள் நைன்.
கீழே பார்டர் கொடுத்து இது கைக்கு வேற இது கொடுத்துருக்கு.
ம் ஓகே. ஆ செம்ம கலெக்ஷன்ஸாக இருக்குது. ஸோ இப்போ பார்க்குற கலெக்ஷன்ஸுமே அதே ப்ரைஸ் தானா?
ஆமாக்கா,
ஓகே. ஆ எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது தெரியுமா? ஸோ நீங்கள் நேரில் வந்து பாருங்கள்.
வெரைட்டிஸ் எல்லாம் நிறைய இருக்கு.
ஆ ஓகே, இத்தனை நாள் எப்படிப்பா நம்ம மறந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் கலெக்ஷன்ஸ்.
நூறு வெரைட்டிஸ் இருக்கு எங்கிட்ட.
இதுவுமே த்ரீ டாப்ஸ் வந்து ட்ரிபிள் நைன் மட்டும்தான். உங்களுக்கு வந்து M to triple X size வரைக்குமே இருக்கு. இது வந்து ரொம்ப அழகான ஒரு க்ரீன் கலர். அண்ட் இதுவுமே உங்களுக்கு வந்து M to triple X L size வரைக்கும் இருக்கு. ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் மட்டும் தான் மூணு டாப்ஸ். அடுத்து உங்களுக்கு வந்து நெக் பேட்டர்ன் பாருங்க.
இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்கு, ரேட் கம்மியெல்லாம் இருக்கு அக்கா.
ஆ என்ன ப்ரைஸ்ல இருந்து இருக்கு நம்ம கடையில?
நூற்றி ஐம்பதுலேருந்து ஆயிரம் ரூபாயில இருக்கு நம்மகிட்ட.
ஆ ஆயிரம் ரூபா வரைக்கும் இருக்கு.
ஆமாக்கா
இங்க பாருங்க, இதுக்கு முன்னாடி ஒரு கலர் பார்த்தோம்ல, அதுலயே ஒரு கலர்ல.
ஆமாக்கா, இதுல கலர் வேற.
ஓகே, அந்த கலரோட இந்த கலர் ரொம்ப அழகா இருந்தது. சூப்பரா இருக்கு பாருங்க. அண்ட் இங்க பாருங்க, இதுவுமே த்ரீ டாப்ஸ் ட்ரிபிள் நைன்ல தான் வருமா? ஓகே, நிறைய இருக்கு.
இது பாருங்க, ஆலியா கட்டு.
ஆலியா கட், அதுவும் காட்டன் கலரி ஃபேப்ரிக்.
நிறைய பேர் நானூறுரூவா ஐநூறுரூவா விற்கிறாரு.
ம்
நம்ம three tops triple nine.
Triple nine மட்டும்தான்.
ஆமாம்,
நல்ல சூப்பரான ஒரு ஆஃபருமே கூட. அண்ட் இந்த பிங்க் பாருங்க, இதுவுமே ஜஸ்ட் த்ரீ டாப்ஸ் வந்து ட்ரிபிள் நைன்ல தான் கொடுக்குறாங்க.
இதெல்லாம் ஐநூறுரூவா அறநூறுவா நான் வித்துருந்துருக்காக்கா.
ஆ நீங்களே விற்றுருக்கீங்க. Super. Three tops triple nine மட்டும். ம் சூப்பரான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. வாவ், இந்த ரெட்டு பாருங்க, அடி அக்கறா இருக்குங்க. த்ரீ டாப்ஸ் ட்ரிபிள் நைனுக்கு செம்ம சூப்பர். வாவ், எவ்வளோ அழகா இருக்கு இந்த மெரூன் ஷேடு. டிசைன்ஸ் வந்து எதுவுமே பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் டிசைன்ஸ் வரவே இல்லை. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. த்ரீ டாப்ஸ் ட்ரிபிள் நைன். இந்த வீடியோவில் பார்த்த எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து த்ரீ டாப்ஸ் ட்ரிபிள் நைன் மட்டும் தான். பர்சனலி இந்த கலர் காம்பினேஷன்.
அதை பிளேன் பார்த்தானே இதில் பிரிண்ட் அக்கா.
ஆ ஆமாம்.
முதல் பிளேன் பார்த்தானே ஸ்டோன் வச்சு இதில் பிரிண்ட்டு.
ஓ, பிரிண்ட் அது செம்ம சூப்பராக இருக்கு.
ஆமாம்,
நிஜமாவே இந்த ஒரு ஆஃபருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வந்து செம்ம அஃபோர்டபுள் அப்படின்னே சொல்லலாம்.
இது மாதிரி இதுல colour.
Colour wow, three tops triple nine மட்டும். சூப்பர். ஓகே, அண்ட் அடுத்து ஒரு நேவி ப்ளூ கலர்.
த்ரீ டாப்ஸ் வந்து triple nine. Super nice nice கலெக்ஷன்ஸ்ங்க. So இது மட்டும் கிடையாது, உங்ககிட்ட வந்து ஒன் ஃபிஃப்டிலேருந்தே டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதுவுமே த்ரீ டாப்ஸ் ட்ரிபிள் நைன்ல செம்ம ஒர்த்தி கலெக்ஷன்ஸ். இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்ல நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட் த்ரீ டாப்ஸ் வந்து ட்ரிபிள் நைன்ல மட்டுமே கொடுத்துட்டு இருக்காங்க.
இங்கே பாருங்க, கைக்கு பார்த்துங்க, இது கொடுத்துருக்கு.
ம் ஓ, அந்த மாதிரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது வந்து த்ரீ டாப்ஸ் ட்ரிபிள் நைன்ல செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் அது. அண்ட் அடுத்து பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலர்.
ஷிப்பிங் சார்ஜ் இருக்காக்கா?
ஆ ம் ஆன்லைன் இருக்கு.
ஒரு ஆன்லைன் இருக்கு. ஆமாக்கா
வெளியூர்லேருந்து பார்க்குறாங்கன்னா ஆன்லைன்ல வாங்கிக்கலாம்.
ஆமாக்கா.
ஷிப்பிங் சார்ஜ் அவங்களோடது.
முப்பத்தஞ்சு ரூபா ஒரு கிலோக்கா.
ஒரு கிலோவுக்கு முப்பத்தி அஞ்சு ரூபாய்.
ம்
Okay, super. அடுத்து இங்க பாருங்க, நீங்க வெளியூர்ல இருக்கீங்க அப்படின்னா வாங்கிக்கலாம்.
மூணாயிரரூவா எடுத்தால் சார்ஜ் ஃப்ரீ அக்கா.
ம்
மூணாயிரரூவா எடுத்தானா கொரியர் சார்ஜ் ஃப்ரீ நம்மளுக்கு.
ஃப்ரீ. மூவாயிரம் ரூபாய்க்கு எடுத்தால் கொரியர் சார்ஜஸ் வந்து ஃப்ரீ.
ஆமாக்கா.
ஓகே, அண்ட் அடுத்து இந்த
ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா எடுத்தால் அது சார்ஜ் இல்லை, ஃப்ரீ இல்லை.
ம் ம் Charge free.
மூவாயிரரூவா எடுத்தால் charge free.
Super. Okay. ம் ஸோ வெளியூர்லேருந்து பார்க்குறீங்கன்னா நீங்கள் வந்துட்டு வீடியோ கால் ஆப்ஷன் மூலியமாக வாங்கிக்கலாம்.
Online order
அண்ட் இதுவுமே த்ரீ டாப்ஸ் வந்து ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் மட்டும்தான். நம்ம பார்க்குறது என்ன ஆஃபரில் கொடுத்துட்ருக்கீங்க?
three piece set three double nine.
Okay, three double nine மட்டுமே. அதாவது ஷால், டாப்ஸு, பேண்ட்டு, த்ரீ பீஸ் செட்டுமே சேர்த்து வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு மட்டுமே கொடுக்குறீங்க.
ஆமாக்கா ஆமாக்கா.
என்னென்ன சைஸஸில் இருக்குது?
M to double X L double X L.
M to double X. நம்ம பார்த்தோம்ல த்ரீ பீஸ் செட்டில், அதுலேயே வந்துட்டு கலர்ஸ் எடுத்து வைக்கிறாங்க பாருங்க. ஸோ இது நெக் பேட்டர்ன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்லி டிஃப்ரெண்ட்ங்க. ஜஸ்ட் உங்களுக்கு வந்து த்ரீ பீஸ் செட்டுமே சேர்த்தே உங்களுக்கு வந்து வெறும் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். இங்கே பாருங்க,
கலர்ஸ் எல்லாம் டிசைன் எல்லாம் நிறைய இருக்கும் அக்கா.
நிறைய இருக்கு. ஓகே, இது எல்லாமே கொஞ்சம் தான்.
கா வீடியோவில் எல்லாமே காட்ட முடியாது.
ம் ஜஸ்ட் ட்ரிபிள், அதாவது என்ன three double nine மட்டும்தான் உங்களுக்கு வந்து த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ்.
Three double nine
இது என்னென்ன சைஸஸ்ல இருக்கு?
M to double X L.
Okay,
இல்லைப்பா
super. Okay, இது எல்லாமே உங்களுக்கு வந்து த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் வேற லெவலில் இருக்கு. அந்த ரெட் எல்லாம் தரம் அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
இது பாருங்க, பிரிச்சு காமிக்கிறாக்கா பாருங்க.
ஆ வாவ், செம சூப்பர்ல ஷாலு.
இது சால்,
ஆ இது வந்து வெறும்
இது பேண்ட். இதாக்கா வெளியே எடுத்தா பேண்ட்டு இரநூறுவா, நூறுரூவா சாலு.
சரி. ஆ
அப்போ டாப்ஸ் எவ்வளோ விழுது? நூறுரூவா தான் விழுது.
ஆ ஆ
டாப்ஸ் நானூறுரூவா. அப்போ எவ்வளோ? எழுநூ எழுநூறுவா. நான் த்ரீ டபுள் நைன் தான் கொடுக்குறேன்.
எழுநூறுவா. வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் கொடுக்குறீங்க.
ஆமாக்கா, ஆஃபர் காண்டே இது.
சூப்பர். ஓகே, என்னென்ன சைஸஸ்ல இருக்கு?
M to double X L, M L X L double X L.
Shawl varieties இருக்குல்ல, அதெல்லாம் என்ன விலையில இருக்கு?
முப்பத்தஞ்சு ரூபா ரீட்டெலுக்கு.
முப்பத்தி அஞ்சு ரூபா.
ஹோல்சேல் எடுத்தால் முப்பது ரூபா, ரீட்டெயில் மட்டும் முப்பத்தஞ்சு ரூபா.
ஆ முப்பத்தி ரூபா தான் ஷால்.
கலர் இருக்கு.
இதுல உள்ள ஷால் எதை எடுத்தாலும் முப்பத்தஞ்சு ரூபா தான்.
ஆமாம் ஆமாம்.
Shirt two double nine மட்டும்.
Two double nine,
என்னென்ன சைஸஸ்ல இருக்கு shirt?
thirty six, thirty eight, forty, forty two.
Ah okay
Wholesale எடுத்தால் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா குறையும். Two double nine.
Okay.
இதுலேயே கலர்ஸ் இருக்குது, வேஸ்ட்டு செட்டு எல்லாமே இருக்குங்க.
ஆ ஆ எல்லாமே இருக்கு. உங்களோட நிறைய வீடியோஸ்ல பார்த்துருக்கேன், உங்ககிட்ட வந்து ஸ்கர்ட் இருக்குன்றது.
அந்த லாங் ஸ்கர்ட் போடுவாங்கல்ல, ஆ, அது என்ன ப்ரைஸு?
ஆமாம், அது இருக்கு. அது cheap and best seventy nine.
ம் என்ன சொல்றீங்க?
ஆமாக்கா, செவன்ட்டி நைன் வெறும்.
செவன்ட்டி நைன் மட்டும்தானா ஸ்கர்ட்டு?
ஆமாக்கா,
செம சூப்பர். ஸோ இது வந்து நல்லா ஃப்ரீ சைஸாக இருக்கும்.
வெளியெல்லாம் தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, நூறுரூவா, நூற்றி இருபது ரூபா போடுறேன். நம்ம எழுபத்தி ஒம்பது ரூபா, வெறும் செவன்ட்டி நைன் தான்.
எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு ஸ்கர்ட்டு, செம சூப்பர்.
பாருங்க, செவன்ட்டி நைன். கலர்ஸ் டிசைன்லாம் நிறைய இருக்கு. இது பாருங்க,
ஆ,
இதெல்லாம் கலர்ஸு டிசைனு எல்லாம் நிறைய இருக்கு.
இந்த ஸ்கர்ட்டு எதை எடுத்தாலுமே எழுபத்தொம்போது தானா?
ஆமாக்கா, செவன்ட்டி நைன், வெறும் செவன்ட்டி நைன் தான்.
சூப்பர்.
இது ஆஃபர் காண்டாக்கா,
ஆ, எத்தனை நாளைக்கு இந்த வீடியோவில் பார்த்த ஆஃபர்ஸ் எல்லாமே?
டென் டேஸ் மட்டும் ஆஃபர் அக்கா.
டென் டேஸ் மட்டும் ஆஃபர்.
ஆமாக்கா,
சூப்பர்.
அடுத்தெல்லாம் நியூ நியூ டிசைன் வந்துட்டு தான் இருக்கும்.
ம் வெறும் எழுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆ,
செம. இன்ஸ்கர்ட் வந்து என்ன ஆஃபர்ல கொடுக்குறீங்க?
செவன்ட்டி நைன் ஏழு பாட்டு, எயிட்டி நைன்னு எட்டு பாட்டுக்கா.
சரி சரி, ஓகே. ஏ பியூர் காட்டன்.
காட்டன் பியூர் பாப்ளினாக்கா.
ஆ
இது பாருங்க, கலர்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு பாத்தீங்க.
ம்
குவாலிட்டி எல்லாம் பக்கா குவாலிட்டி, சாயா போகாது, கேரண்டி கொடுக்குறேன்.
சூப்பர். ஆ
சாயா போச்சு திருப்பி கொண்டு வரலாக்கா.
ஓகே. நீங்க இந்த விலையெல்லாம் சொன்னீங்களே, அதெல்லாம் ஹோல்சேலா ரீட்டெயிலா?
இது ஹோல்சேல் அக்கா ரேட்டு.
ஓகே,
ஹோல்சேல் நிறைய பீஸ் ஐநூறு பீஸ் எடுத்தால் ரெண்டு ரூபா மூணு ரூபா கொரியவாக்கா.
குறையும். ம்
ஆமாக்கா, இது பாருங்க குவாலிட்டி பார்த்தீங்க, சைஸ் பாருங்க, எட்டு பாட்டுக்கு.
ஓகே,
இது ஒம்பது பாட்டு போடலாம் பார்த்தீங்க. இது பாருங்க, ஒம்பது பாட்டு போடல.
சூப்பர். நல்ல ப்ரீமியமான குவாலிட்டியில கொடுக்குறீங்க. ஓகே ஓகே.
ஆமாக்கா, பாருங்க பாப்ளின் துணி குவாலிட்டி பாருங்க.
ஆ, நல்லா பார்த்தாலே தெரியும், நல்லா ஷைனிங்காக இருக்கு.
ஆமாக்கா,
எட்டு பாட்டு என்ன விலை?
Eighty nine madam.
Eighty nine. Okay.
ஆமாக்கா, seventy nine Mixing அக்கா நூற்றி நாற்பது ரூபா.
ஏழு பாட்டு seventy nine. சரி.
காட்டனோட நூற்றி ஒன் செவன்ட்டி நைன், நூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபா.
ம் ம் ஓகே.
இது காட்டன் மிக்சிங் அக்கா.
காட்டன் மிக்ஸு
நிறைய பேர் ரேட் கம்மியாக நூற்றி அறுபது ரூபா நூற்றி எழுபது ரூபா கொடுக்குறேன். நம்ம நூற்றி நாற்பது ரூபா.
நூற்றி நாற்பது ரூபா மட்டும்தான்.
ஆமாக்கா, நூற்றி நாற்பது ரூபா.
ம் இது ஃபுல்லாமே நைட்டி வெரைட்டிஸா?
ஆமாம், பாலிஷ் காட்டன் மிக்ஸ். இது பாருங்க, cotton one seventy nine.
One seventy nine தான்.
ஆமாக்கா, size X L double X L double X triple X L வேணால் அதில் இரநூத்தி இருபது ரூபா வரும் அக்கா.
Sizes X L double X L.
நூற்றி நாற்பது ரூபா.
இப்போ
இது பாருங்க, சூப்பராக இருக்கும். குவாலிட்டி எல்லாம் நிறைய இருக்குது.
ம்
ஹோல்சேல் எடுத்தால் அஞ்சு ரூபா பத்து ரூபா குறையும் அக்கா.
ஹோல்சேல்னா மினிமம் பர்ச்சேஸ் அமௌண்ட் எவ்வளோ?
எவ்வளோ வேணால் பண்ணலாம்.
ம்
ஹோல்சேல் கடை இருந்தால் மட்டும் தான் கம்மி பண்ணும். ரீட்டைல் இருந்தால் வீட்டில் எடுத்தானா ரேட் அதே தான் வரும்.
ஆ வரே தான் வரும்.
நிறைய பீஸ் எடுத்தால் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா குறையும் நம்ம.
ம் ஓகே
ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுத்தானா அதே ரேட்டு தான் வரும். இது பாருங்க நைட்டி.
ஓகே.
அது அப்புறம் லேடிஸ் டிஷர்ட் இருக்கு, இன்னர் ஐட்டம் எல்லாமே நம்ம வச்சிருக்கோம் இங்கே.
லேடிஸ் தேவையான அத்தனை ஐட்டம் இருக்கு.
எல்லாமே இருக்கு, இன்னர் ஐட்டம் எல்லாம் இருக்கு. மேலே இருக்க கடை அதை காமிக்க முடியாது எல்லா வீடியோவில்.
ஓகே
அதுக்கண்டா எல்லா ஐட்டம்ஸும் இருக்கு நம்ம வச்சிருக்கு.
ஓகே.
அது அப்புறம் இது வேஷ்டி சட்டு மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு இது வருது என்ன சிக்ஸ் டபுள் நைன்.
ஸோ ஆ ம் ம் என்னென்ன இருக்கும் இதில்?
இதில் கலர்ஸ் வரும் மூணு, சில்வர், கோல்டு,
ம் வேஷ்டி சட்டை ரெண்டும்.
வேஷ்டி shirt.
ம்
Six double nine.
Okay.
கல்யாணத்துக்கு போடுறாரா குரூப்பு எது என்ன கேட்டால் எல்லாமே இருக்கு குரூப்பில்.
ம் ம் ஒரே மாதிரி எத்தனை வேணாலும் கொடுக்கலாம்.
எத்தனை வேணும் இருக்கு.
ஓகே.
அது அப்புறம்
ம் அது என்ன?
அது காமுங்க. ரேட் கம்மியாக வேஷ்டி ஷர்ட் கேட்குறானா அது இருக்கு.
சரி. ஆ, இது வந்து ரேட் கம்மியாக வேஷ்டி சட்டையா?
இது ஃபோர் டபுள் நைன்.
ஓ, கலர் ஷர்ட்டும் வேஷ்டி.
கலர் ஷர்ட்டு வேஷ்டி மேட்சிங் கொடுத்துருக்கு வேஷ்டி ஷர்ட்டு வேலு.
ஓகே, ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான்.
ஆமாக்கா.
ஓகே.
இதில் கலர்ஸ் இருக்கு, ஒரு இருபது முப்பது கலர் வரும். ஒரு கலர் பத்து பீஸ் கேட்டால் இருக்கும்.
ம் ஒரு கலர்லேயே பத்து பீஸ் இருக்கும்.
அது கலர் பார்த்து ஐம்பது பீஸ் கேட்டால் கிடைக்கும். அது ஒரு நாள் முன்னாடி சொன்னால் நம்ம ரெண்டு நாளில் தச்சு கொடுத்துரும்.
ஓகே.
நம்ம மேனுஃபிக்ஸுக்கா இதெல்லாம் இதெல்லாம் மேனுஃபிக்ஸ்
இது எல்லாமே வேஷ்டி சட்டை எல்லாமே மேனுஃபேக்சர். சூப்பர். ஓகே
இது
ஓகே ஓகே.
கல்
இந்த வீடியோவில் இது வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸும் காமிச்சிங்க. ஸோ இது போகவும் உங்ககிட்ட நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கா?
நூற்றி நா ஐம்பதுலேருந்து இருக்கு.
இருக்கு. அதிகமான விலைங்கிறது ஆயிரம் ரூபாய் வரைக்கும் வச்சிருக்கீங்க.
ஆயிரம்.
ஓகே.
அது அப்புறம் இது இருக்காக்கா.
ம்
நிறைய பேர் ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறுரூவா விற்கிறேன்.
ஆ
நம்ம வெறும் ட்ரிபிள் நைன் தான் இந்த ஐட்டம் பார்த்தீங்க.
இது ட்ரிபிள். இவ்வளோ ஸ்டோன்ஸ் இருக்கு. இது ஏதோ சொல்லுவாங்களே, ஆயிரம் ஸ்டோன்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆமாக்கா, இது பட்டு கீழே பாருங்க, பார்டர்லாம் கொடுத்துருக்க பார்த்தீங்க.
ஆ ஆமா, இது ட்ரிபிள் நைன் மட்டும்தான்.
இதுல ட்ரிபிள் நைன் தான் வெறும். ஆமாக்கா.
சூப்பர். ஓகே.
இது வேறு பெல்ட் வந்துடும்,
ஆ, நல்ல கிராண்ட் கலெக்ஷன்ஸ்.
கிராண்ட் இது பாருங்க. இது இருக்கு
இந்த ரம்ஜானுக்குலாம் அந்த மாதிரி தான் வாங்குவாங்க.
என்னக்கா?
ரம்ஜானுக்கு
ஆமாக்கா, ரம்ஜானு ஃபங்க்ஷனு இது பாருங்க.
அந்த மாதிரிலாம் வாங்குவாங்க.
இப்போல்லாம் நியூ லேட்டஸ்டாக கேட்குறாங்க. இது பார்த்தீங்க,
செம்மையா இருக்கு. இது என்ன பிள்ளை ப்ரைஸு?
ட்ரிபிள் நைன் தான் வேறும்.
இதுவும் ட்ரிபிள் நைன் தானா?
எல்லாம் மார்க்கெட் ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு ஷோரூமில் வைக்கிற அந்த நம்ம புதுசாக ஆரம்பிச்சிருக்க ஒரு வருஷம் தான் ஆகுது கடை. அதுக்கு அந்த சீப் அண்ட் பெஸ்ட் ரேட் கொடுத்தா எவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட் கொடுக்க முடியும் எவ்வளோ கொடுத்துருவாங்க.
இது வரைக்கும் லக்ஷ்மி டெக்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லா ஐட்டம்ஸும் காமிச்சிங்க. இன்னும் நிறைய இருக்கு இல்லையா? ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோல சொன்ன விலையில தானே கொடுப்பீங்க?
எல்லாம் அதே வேலை தான், ரெண்டாவது வேலை கிடையாது இங்கே.
அதே விலை தான், மாற மாட்டீங்க. ஓகே.
மாற மாட்டேங்க.
ஸோ ஓகே, இந்த வீடியோல பொறுமையா காமிச்சிங்க. என்னோட சப்ஸ்கிரைபர் சார்பாக நான் உங்களுக்கு நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன். Thank you so much. Video பார்க்குற எல்லாருக்கும் பாய் சொல்லிடலாமா?
ஆ சொல்லலாம். பாய்.
பாய் சொல்லிடுங்க. பாய்.